ஒரு நாலு நாளா பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் போயிட்டு இருக்கு. வெயிட் லாஸ் போயிட்டு இருக்குன்னா எப்படி சாப்பிட்றேன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காய் அதிகமாகவும் சாப்பாடு கம்மியாகவும் எடுத்துக்குவோம். நான் அப்படிதான் சாப்பிட்றேன். உங்களுக்கும் உடம்பு கம்மி பண்ணணும்னா கண்டிப்பா சாப்பாடை கம்மி பண்ணிட்டு காய்கறி அதிகமா எடுத்துக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு தேவையான சாப்பாடு வந்து நூறு கிராம் ஒரு மனுஷனுக்கு தேவை. கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப தேவை. அது சாப்பாட்டுல, அரிசி சாப்பாட்டுல இருக்கு. அது வந்து நூறு கிராம் தான் ஒரு மனுஷனுக்கு தேவை. ஆனா நம்ம சாப்பிடுறது வந்து குறைஞ்சது அரை கிலோவாவது சாப்பிட்றோம். அரை கிலோ காய்கறி கொஞ்சமா நூறு கிராம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். ஆனா வந்து சாப்பாடு ஐம்பது கிராம் பண்ணிட்டு நூறு கிராம் பண்ணிட்டு காய்கறி அரை கிலோ அந்த மாதிரி எந்த அளவுக்கு பசிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பசி தாங்குதோ அந்த அளவுக்கு நம்ம காய்கறி எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி பாருங்க. ஆஹ் சொரக்காய் பொரியல், சொரக்காய் பொரியல் எண்ணெய் ஊத்தாம அப்படியே காயை வந்து தண்ணியில வேக வச்சு அது கூட தண்ணியிலேயே வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாம் போட்டு உப்பு போட்டு லைட்டா மிளகாத்தூள் மட்டும் போட்டு நான் செஞ்சிருக்கேன். எண்ணெய் எண்ணெய் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி ஆறு உப்பு தான் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி நீங்க சேர்த்துட்டு வரும்போது குறைஞ்ச ஒரு மாசத்துல வந்து பத்து கிலோ நாள் கம்மி பண்ணலாம். நான் பாத்தீங்கன்னா நேத்திக்கு கம்மி பண்ணல, நேற்று அதே வெயிட் இருந்தேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு இருந்தேன். ரெண்டாவது நாள் வந்து எண்பத்தி ஒன்பது கிலோ இருந்தேன். மூணாவது நாள் பாத்தீங்கன்னா அந்த எண்பத்தி ஒன்பது கிலோ வந்து அப்படியே மெயின்டைன் ஆச்சு. ஏன்னா முதல் மூணு மூணாவது நாள் நைட் வந்து நான் அன் டைம்ல பதினொரு மணிக்கு நான் சாப்பிட்ட கடையை முடிச்சுட்டு போய் காய்கறி கடையை முடிச்சுட்டு போய் நான் பதினொரு மணிக்கு சாப்பிட்டேன். அதனால எனக்கு உடம்பு குறையல. ஆனா எச்சாகல, கெயின் ஆகாம அப்படியே அது லெவலா அப்படியே இருந்துச்சு. எண்பது எண்பத்தி ஒன்பது கிலோ அப்படியே கரெக்டா அதே மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது எட்நூத்தி ஐம்பது கிராம் இருந்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரை கிலோ கம்மியா எண்பத்தொன்பது எண்பது எண்பத்தொன்பது இரநூத்தம்பது கிராம் இருக்கேன். அதாவது அரை அரை கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு ஒரு மாசத்துல வந்து என்னோட லட்சியம் வந்து ஒரு மாசத்துல பத்து கிலோ கம்மி பண்ணணும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கிற உணவு சாப்பிடாம நம்ம கிட்ட இருக்கிற உணவு வச்சு நம்ம இருக்கிற நமக்கு வீட்டுல இருக்கிற உணவு வச்சு நம்ம என்ன நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளை வச்சு நம்ம வந்து உடம்பு குறைக்கிறது தான் பெரிய விஷயம். ஹாஸ்பிட்டல் போகாம எந்த ஒரு வெயிட் லாஸ் பவுடரோ வெயிட் லாஸ் டானிக்கோ வெயிட் லாஸ் டேப்லெட்டோ போடாம வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்க்கு எந்த ஒரு வீட்டுல இருந்து வெளியில போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன வீட்டுக்குள்ள இருக்கிற பொருள் வச்சு எப்படி எப்படி குறைக்க முடியுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி முயற்சி பண்ணி குறைச்சிட்டு இருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ குறைச்சதுக்கு அப்புறம் தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொண்ணூறு கிலோ வச்சுக்கிட்டு உடம்பு குறைக்க கை காலை தூக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு எண்பது கிலோ கொண்டு வந்தா கூட ஓரளவுக்கு வெயிட் எக்ஸசைஸ் பண்றதுக்கு வந்து இதாகும். அதனால வந்து இப்ப நான் சாப்பாட்டுல குறைச்சிட்டு ஒரு பத்து கிலோ குறைச்சதுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி குறைக்க போறேன். இதெல்லாம் குறைச்சிட்டு மறுபடியும் ஒரு நான் நினைச்ச எடை குறைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் பழைய மாதிரி ரொட்டீனா மூணு நேரம் சோத்தையவே சாப்பாடவே காலையில இறக்கலாம், மதியானம் இறக்கலாம், சாயங்காலம் இறக்கலாம் சாப்பிட்டேன்னா மறுபடியும் அதே வெயிட் தான் வரப்போகுது. அதனால வந்து இப்ப எப்படி இருக்கணும் அதே மாதிரி கடைசி மாதிரி இருக்க முடியுமான்னு தெரியல. முயற்சி தான் எல்லாமே, ஒரு முயற்சி தான், முயற்சி தான், முயற்சி திருவினையாக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நானும் முயற்சி பண்றேன். நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். அதாவது நீங்க சப்போர்ட் பண்ணணும், வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் என்ன மாதிரி தொண்ணூறு கிலோ குண்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெயிட் குறைச்சிருங்க. இப்படி இப்படி ரெண்டு காலை வச்சு கீழே உட்காந்து அந்த ரெண்டு காலை வச்சு ரெண்டு அதாவது காலை கூட்டி வச்சு கீழே உட்காந்து நம்ம சாதாரணமா எந்திரி உட்காந்து எந்திரிப்போம் தெரியுங்களா சின்ன பிள்ளையில, அதே மாதிரி உட்காந்து எந்திரிச்சா மட்டும்தான் இப்படி இந்த மாதிரி உட்காந்து இந்த மாதிரி நம்ம எந்திரிக்கணும். அதுதான் வந்து சுத்தமான ஆரோக்கியமான உடம்பு. கையவே ஊனாம ஒருத்தர் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒரு கை ஊனி எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரெண்டு கை ஊனி எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரெண்டு கையை ரெண்டு கால் ஊனி எந்திரிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது. அது ஆகிற காரணம் உடம்புல வந்து ஆரோக்கியம் ஆரோக்கிய குறைவு, வெயிட் அதிகமான பாரம், இதெல்லாம் தான் குறையுதோ நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்குதுன்னா அது எல்லாத்தையும் நம்ம வந்து சாப்பாட்டு முறையிலேயே குறைக்கலாங்க. எந்த ஹாஸ்பிட்டலும் போக தேவையில்லை. நம்ம புரோட்டீன் அதிகமா எடுத்துக்கிட்டு கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணாலே வெயிட் லாஸ் கம்மியா கண்டிப்பா கம்மியாகும். அதே மாதிரி கடைசி வரைக்கும் இதே மாதிரி கொண்டு போய் தான் போனா தான் நம்ம வந்து நம்ம உட்காந்து நம்ம எந்திரிக்க முடியும். நம்ம பேச்சு நம்ம உடம்பு கேட்கும். நம்ம நினைக்கிற நம்ம புத்தி நினைக்கிற மாதிரி நம்ம மனசு நினைக்கிற மாதிரி நம்ம உடம்பு நம்ம பேச்சு கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற மாதிரி கேளுங்க. இல்ல நம்ம புத்தி வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுது, நம்ம மனசு வேணாம் வேணாம்னு சொல்லுது, சாப்பிடு டயட் இருக்காத நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சொல்லுதுன்னா அப்ப நம்ம பொத பொதன்னு உடம்பு வந்து என்ன மாதிரி நீங்க பாத்துருக்கீங்களே, நான் எப்படி எவ்வளவு குண்டா இருக்கேன், இப்ப பாரு இப்பவும் குண்டா தான் இருக்கேன். இனி நான் குறைக்கணும். குறைச்சுதான் உங்ககிட்ட வந்து நான் தினமும் வந்து என்ன என்ன மாதிரி எத்தனை பேர் இதுல ஆர்வமா இருக்கீங்க அவங்க எல்லாம் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் குறைக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உடம்பு குறைக்கணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்தாலும் சரி, இல்ல நான் பேசுறது கேட்டாலும் சரி, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஆனா உடம்பு குறைச்சிருங்க. நாற்பது வயசுக்கு மேல கண்டிப்பா வந்து உங்களோட ஹைட் ஹைட் அண்ட் வெயிட் மட்டும் தான் இருக்கணும். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அது நமக்கு ஆரோக்கியத்துக்கு பாதிக்கும். அதுதான் உண்மை, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேசி போர் அடிச்சுட்டு மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய். ஒரே நிமிஷம், நான் என்ன சாப்பிட்றேன்னு உங்ககிட்ட காமிச்சிடுறேன். நான் நான் பொய் சொல்றேன்னு நினைப்பீங்களா? இருங்க நான் காட்டுறேன். கொஞ்சமா சாப்பாடு, இவ்வளவு சாப்பாடு, இவ்வளவு பொரியல். இது சொரக்காய் பொரியல் கூட்டு மாதிரி, இது புதினா சட்னி. இதுதான் இவ்வளவுதான் சாப்பாடு, இவ்வளவுதான் சாப்பாடு. கொஞ்சமா பீட்ரூட். இதுதான் இன்னைக்கு எனக்கு மத்தியான சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பிடுங்க. காய் எந்த அளவுக்கு இருக்கு, சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு. இது கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புக்கு இது போதுமானது. இதெல்லாம் தான் நம்ம உடம்புக்கு தேவை. ஆரோக்கியமான பொருட்கள், காய், இயற்கை காய்கறிகள். இதுவும் இயற்கையான இயற்கை வந்ததுதான், அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. இருந்தாலும் இதை கம்மி பண்ணி இதை வச்சு பண்ணுங்க. அதுதான் உங்க உடம்பு வந்து ரொம்ப ஃபிட்டாவும் ரொம்ப ஹெல்த்தியாவும் உங்க உடம்பு காத்து மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போக முடியும், வர முடியும். படி ஏறும்போது மூச்சு வாங்காத, நடக்கும்போது மூச்சு வாங்காத, வாங்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசி உங்களை போர் அடிக்க நினைக்காதீங்க. சத்தியமா இதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ நாளைக்கு நான் என்ன சாப்பிட போறேன், எவ்வளவு எவ்வளவு கம்மியா இருக்கேன்னு உங்களுக்கு நான் வீடியோல போடுறேன், இல்லைன்னா வாய் மூலியமா சொல்றேன். எடுத்து வச்சிருக்கேன் வீடியோ. அரை கிலோ கம்மியா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன மாதிரி கம்மி கம்மி பண்ணணும்னா கம்மி பண்ணலாம். இதே மாதிரி சாப்பாடு முறையில கம்மி பண்ணலாம். ஆஹ் உடம்பு ஃபிட்னஸை வச்சு என்ன என்னங்க, அடுத்தவங்க வந்து நமக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். நம்ம கீழே விழுந்து டக்கு நம்மளே எந்திரிச்சுக்கலாம். நம்மள ரெண்டு பேர் தூக்கி விடுற மாதிரி, கைப்பிடிச்சு தூக்கி விடுற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது இல்லைங்களா? யாருக்கும் பாரமா, பூமிக்கும் பாரமா நம்மளுக்கும் பாரமா இருக்கக்கூடாது. வெயிட் அதிகமாக அதிகமா பூமிக்கும் தான் பாரம். நான் ரொம்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க நினைக்கிறேன், கழுத்தறுக்க நினைச்சுக்காதீங்க. ஆஹ் உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். ரொம்ப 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 நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து யாரோட உதவி இல்லாம நம்ம நம்ம மனசு சொன்ன மாதிரி, நம்ம புத்தி சொன்ன மாதிரி, நம்ம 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 வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம நிம்மதி சந்தோஷம் எதுல போகுது தெரியுங்களா? நமக்கு ஆரோக்கியம் இல்லாம போனாலும், பணம் இல்லாம போனாலும், பணம் இல்லைன்னா கூட நம்ம கிட்ட இல்லைன்னா அம்மாட்டியோ அப்பாட்டியோ புருஷன்கிட்டயோ வாங்கி நம்ம பொழைச்சிக்கலாம். ஆரோக்கியம் இல்லைன்னா யார்கிட்ட என்ன ஆரோக்கியத்தை போய் காட்டி கடன் வாங்க முடியாது. பணம் இல்லைன்னா கூட கடன் வாங்கிக்கலாம், ஆரோக்கியத்தை கடன் வாங்க முடியாது.